Welcome to KalviAmuthu. எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் யூனிட் த்ரீக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். யூனிட் த்ரீ வந்து ஆப்டிக்ஸ் ஒளியியல். இதில் பார்ட் ஒன் பார்ட் டூவாக ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு இப்போ பார்ட் ஒன்றுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை பார்க்கலாம். அலையினுடைய தன்மை, மரம் மற்றும் கிளை வகை, கற்கும் முறை குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், ஆடிகள், சமதள ஆடிகள், கோளக ஆடிகள், கலைடாஸ்கோப்பு, பெரிஸ்கோப்பு, கண்ணாடி முகவை, முப்பட்டகம் மற்றும் இணைய வளங்கள். கற்றல் விளைவுகள். Yellow number S eight zero two பொருள்கள் மற்றும் உயிரினங்களை வகைப்படுத்துதல், அதாவது ஆடிகளின் பல்வேறு வகைகளை அறிதல், எதிரொலிப்பின் வகைகளை அறிதல். Yellow number S eight zero three எளிய பரிசோதனைகளை மேற்கொண்டு வினாக்களுக்கான விடைகளை கண்டறிதல், ஒளி எதிரொலிப்பு, ஒளி விலகல், ஆடிகளை தோன்றக்கூடிய பிம்பங்கள் ஆகியவற்றை எளிய சோதனை மூலம் அறிதல். Yellow number S eight zero nine படங்கள் மற்றும் பாகங்களை குறித்தல், அதாவது கோளக ஆடியை தோன்றக்கூடிய பிம்பங்களை கதிர் வரைபடம் வரைதல். கற்றல் நோக்கங்கள்: ஆடிகளின் பல்வேறு வகைகளை அறிந்து கொள்ளுதல், கோளக ஆடிகளில் தோன்றும் பிம்பங்களை பற்றி புரிந்து கொள்ளுதல், கோளக ஆடிகளினுடைய பயன்பாடுகளை புரிந்து கொள்ளுதல். பாடறிமுகம்: இருட்டுள்ள பொருள்களை நம்மால் பார்க்க முடியுமா? எவ்வாறாக பொருள்கள் கண்களுக்கு புலப்படுகிறது போன்ற கேள்விகளை எழுப்பி ஒளியையும் ஒளி பண்புகளை பற்றியும் பாட அறிமுகம் செய்தல். படித்தல்: ஆடிகள், ஆடிகளுடைய வகைகள், கோளக ஆடிகள், கோளக ஆடிகள் தோன்றக்கூடிய பிம்பங்கள் போன்ற பாடக்கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்தல். மனவரைபடம்: ஆடிகளுடைய வகைகள் அடிப்படையிலையும் கோளக ஆடிகளுடைய சொற்களான ம வளைவு மையம், வளைவு ஆரம், ஆடி மையம், முதன்மை அச்சு, குவியம், குவிய தொலைவு ஆகியவற்றையும் கிளைக்கருத்துக்களாக கொண்டு மனவரைபடம் வரைதல் வேண்டும். தொகுத்தலும் வழங்குதலும்: மனவரையத்து வரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை தொகுத்து வழங்குதல். ஆடிகளின் வகைகளை வகைப்படுத்தி விளக்குதல். ஆடிகளை சமதள ஆடிகள், வளைந்த பரப்புடைய ஆடிகள் என பிரித்து அதனுடைய தன்மைகளை விவரித்து அதனுடைய அதில் தோன்றக்கூடிய பிம்பங்களின் கதிர் வரைபடம் வரைந்து விளக்குதல். வலுவூட்டல் செயல்பாடுகள்: மனக்கணி அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய வீடியோக்களை காட்டி மேலே கற்பித்தல். மதிப்பீட்டு வினாக்கள்: கோளக ஆடியினுடைய குவிந்த பரப்பில் ஒளி எதிரொலிப்பானது நிகழ்ந்தால் அது எத்தகைய ஆடி? பின்புற பார்வை கண்ணாடியாக வாகனங்களில் பயன்படுத்தக்கூடிய ஆடி எது? ஏன் அந்த ஆடி மட்டும் பயன்படுத்தப்படுகிறது? ஹையர் திங்கிங் கொஸ்டின்: கோளக ஆடி ஒன்றினுடைய குவிய தொலைவு ஏழு சென்டிமீட்டர் எனில் ஆடியினுடைய வளைவாரம் என்ன? குறைதீர் கற்றல்: மீத்திறன் மாணவர்கள் வாயிலாக மெல்ல மலரும் மாணவர்களுக்கு பாடக்கருத்துக்களை மேல கற்பித்தல். எழுதுதல்: கோளக ஆடிகளில் தோன்றக்கூடிய பிம்பங்களை அட்டவணைப்படுத்தி எழுதி வரச் செய்தல். தொடர்பணி: வளைந்த பரப்புடைய தேக்கரண்டியில் உருவாகக்கூடிய பிம்பத்தை கண்டறிந்து வேறுபாடுகளை உற்று நோக்கி அதனுடைய காரணத்தை கண்டறிந்து வரச் செய்தல். இந்த லெசனுக்கான பார்ட் டூ நோட்ஸ் ஆஃப் லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.